அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review for Malli. Malli சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகளாக நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு மல்லியை பிடிக்குமா, இல்லை வெண்பாவை பிடிக்குமா, இல்லை விஜயை பிடிக்குமா, இல்லை நல்லியம்மாவை பிடிக்குமா, இல்லை ரஞ்சிதாவை பிடிக்குமா, இல்லை ராஜேஸ்வரியை பிடிக்குமா, மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட மல்லி சீரியலில் ரொம்பவும் கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறாங்க நம்மளோட மல்லிக்கு. மல்லிக்கு என்றைக்கு விடிவு காலம் வரும்னு தெரியலிங்க. நம்மளோட ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் பண்ண சதியால் சிலையை திருடி மல்லியோட பேக்கில் வச்சதுனால இவ்வளோ விஷயமும் நடந்துகிட்ருக்குது. நம்மளோட அம்மன் ராஜேஸ்வரியோட கனவுல போயிட்டு, நீ தானே என்னோட சிலையை திருடின, நீயே அதுக்கு பரிகாரம் செய்யுன்னு சொல்லிட்டு நைட்டில் தூங்க விடாமல் நம்மளோட அம்மன் போயிட்டு ராஜேஸ்வரியை மிரட்டிகிட்டு இருக்குது. இது ஒரு பக்கம் இப்படி இருந்தாலே நம்மளோட ராஜேஸ்வரி இதுக்கெல்லாம் அசராமல் இருந்தாங்க. ஆனால் கடைசியில் நம்மளோட ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் பண்ண சதி சிசிடிவி கேமராவில் வந்து பதிவாயிருக்கும் போல். அதை வச்சு நம்மளோட இன்ஸ்பெக்டர் துப்பறிஞ்சு நம்மளோட ராஜேஸ்வரியோட முகத்திரையை கிழிக்க போகிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். இப்படி நடந்தால் நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலையும் இப்படி இருந்தாலையும் நம்மளோட மல்லிக்கு ஏன் அந்த கொடுமை? எப்போ பார்த்தாலும் நம்மளோட மல்லியே தோத்துட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு எப்போ தான் அந்த கொடுமை பண்ணுறதை நிறுத்துவாங்க, எப்போ மல்லியும் விஜயும் ஒன்று சேருவாங்கன்னு தெரியலைங்க. நம்மளோட விஜய்க்கு கனடா போகிறது தான் முக்கியம் போல். நம்மளோட விஜய்க்கு கேன்சல் ஆகிடுத்தோம். விஜய் ஒரு பக்கம் டென்ஷனில் இருக்கிறாங்க. நம்மளோட மல்லியோட பெரியம்மா போயிட்டு என்னோட பொண்ணை எப்படியாச்சும் ஒன்று காப்பாற்றி கொடுங்க மாப்பிள்ளன்னு கேட்கும்போது, நீங்கள் இதுவரையும் செஞ்ச வரையும் போதும்னு சொல்லிட்டு மூஞ்சில் அடிச்சு அப்படி சொல்லி முடிச்சிட்டாங்க. மல்லியோட பெரியம்மா வீட்டை விட்டு வெளியே வரும்போது ரொம்பவும் சோகமாகவும் கவலையாகவும் வந்துட்டுருக்காங்க. அடுத்து என்ன நடக்குதுன்னு அடுத்த எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ண நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.